வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா B275 DI tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தெழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra B275 DI tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1992 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. டிஐனாவே அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. நல்லா அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் பராமரிப்பில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனலை எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த மகேந்திரா B275 DI டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 36 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு TN 41 Pollachi நம்பருங்க. ஃபேன்சி நம்பர் கொண்ட டிராக்டருங்க. வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே பக்காவான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. முன்னாடி டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பின்னாடி டயரும் தற்போதைக்கு நல்ல கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 30 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கலப்பை, 9 கலப்பை பெட்டி ஓட்ட முடியுங்க. நல்லா பெட்டி ஓட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த மகேந்திரா B275 DI tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா B275 DI tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 95,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா B275 DI டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஹெவியான டாப்புங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் தற்போதைக்கு இருந்துட்டு இருக்கிறனால இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.